Hi friends, very good morning to all. So இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாத்தீங்க அப்படின்னா 2025 குரூப் 4க்கான டெஸ்ட் பேட்ச் ஸ்கெடியூல் தான் பார்க்க போறோம். இந்த ஸ்கெடியூல் பாத்தீங்க அப்படின்னா ஹவுஸ் ஒய்ஃப் ஆகட்டும், ஜாப் கோயிங் ஸ்டூடெண்ட் ஆகட்டும், ஃபுல் டைம் ஸ்டூடெண்ட் ஆகட்டும், யாருக்கா இருந்தாலுமே இது ஒரு தரமான ஸ்கெடியூல். ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்கெடியூல் பேஸ் பண்ணி பாத்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி வாகை பேட்ச் அப்படிங்கிற அந்த குரூப் 4 டெஸ்ட் பேட்ச் வந்து ரன் ஆயிட்டு இருக்கு, சக்சஸ்ஃபுல்லா ரன் ஆயிட்டு இருக்கு. ஸோ அதுல பாத்தீங்க அப்படின்னா 8 ஸ்கெடியூல் வந்து அவங்க கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ 9th schedule அவங்களுக்கு போயிட்டு இருக்கு. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. ஸோ அதே ஸ்கெடியூல் தான், ஒரு சில சேஞ்சஸ் மட்டும்தான் உங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்கெடியூல்ல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இலக்கணம் பிளஸ் மேக்ஸ் இந்த ரெண்டுமே ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் ஆயிடும். ஸோ இலக்கணத்துல பாத்தீங்க அப்படின்னா 6th to 12th வரைக்கும் இருக்க ஓல்டு புக்கு, நியூ புக்கு, அதுக்கப்புறம் அட்வான்ஸ் தமிழ்ல இருக்க சிலபஸ், அது போக பாத்தீங்கன்னா சிலபஸ்ல இருக்க புக்ல கவர் ஆகாம இருக்கும் இல்லையா? ஸோ அந்த டாபிக் எல்லாமே நம்ம ஃபுல்லா கவர் பண்ணிடுவோம். அது போக பாத்தீங்க அப்படின்னா மேக்ஸ்ல 15 டாபிக் இல்லையா? ஸோ மேக்ஸ்ல 15 டாபிக், அந்த 15 டாபிக்கையும் ஃபுல் அண்ட் ஃபுல் மொத்தமா 190 மாடல் இருக்கு. அந்த 190 மாடலையும் நம்ம ஃபுல்லா வந்து இந்த இடத்துல படிச்சு முடிச்சிருவோம். ஓகேங்களா? ஸோ எக்ஸாமுக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா ஸ்கெடியூலும் கம்ப்ளீட் பண்ணி இலக்கணம் பிளஸ் மேக்ஸ்ல நீங்க வந்து ஃபுல் மார்க் எடுக்கிற அளவுக்கு உங்களை தரவா நாங்க வந்து ரெடி பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ ஆனா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கன்சிஸ்டன்சியா ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்கெடியூல் ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னா ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்கெடியூல்ல இருந்து கடைசி ஸ்கெடியூல் எக்ஸாம் எழுதுற வரைக்குமே நாங்க சொல்ற இன்ஃபர்மேஷன், நாங்க சொல்ற அந்த கைடன்ஸ் வச்சு நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் தரவாய்க்கணும். ஓகேங்களா? ஸோ நாங்க சொல்ற எல்லாத்தையும் நீங்க ஃபாலோ பண்ணி படிச்சு டெஸ்ட் எழுதி பார்த்தீங்க அப்படின்னா கம்பல்சரியா இலக்கணம் ஆகட்டும் மேக்ஸ் ஆகட்டும் நீங்க ஃபுல் மார்க் எடுக்க முடியும். மேக்ஸ்ல இலக்கணத்துல அவங்க எவ்வளவு கேள்வி கேட்டாலுமே நீங்க ஃபுல் மார்க் எடுக்க முடியும். ஓகேங்களா? ஸோ மத்தது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா நீங்களே படிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஜிஎஸ் ஆகட்டும், இல்லைன்னா தமிழ் செய்யுள் பகுதி ஆகட்டும், ஸோ மத்தது எல்லாமே நீங்களே புக்கை பார்த்து படிச்சாலோ இல்ல பிடிஎஃப் வச்சு படிச்சாலோ இல்ல யூடியூப் பார்த்து படிச்சாலோ நீங்களே வந்து ஃபுல்லா படிச்சுக்கலாம். பட் மேக்ஸ் ஆகட்டும் இலக்கணம் ஆகட்டும் நீங்க வந்து அந்த கான்செப்ட் தெரிஞ்சாதான் படிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அதை யாராவது ஒருத்தவங்க சொல்லி தந்தாங்க அப்படின்னா இன்னுமே அது பெட்டரா புரியும். அதனாலதான் பாத்தீங்கன்னா இந்த ரெண்டை நாங்க ஃபோக்கஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டுல நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் தரவாயிட்டீங்க அப்படின்னா ஃபுல்லா மார்க் எடுத்துட்டீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பிளஸ். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா கான்செப்ட் வைஸ்ல எல்லாருமே படிக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ மனப்பாடம் பண்றது, ஷார்ட்கட் பார்க்கறது, இந்த மாதிரி பார்த்து நிறைய பேர் என்ன ஆவாங்க, ஸோ சீக்கிரமா முடிக்கிறதுக்கு தான் பார்ப்பாங்களே தவிர அந்த கான்செப்ட் புரிஞ்சு படிக்கணும் அப்படிங்கிற அந்த ஐடியா யாருக்குமே வராது. ஸோ அந்த கான்செப்ட் வைஸ் நீங்க புரிஞ்சு படிச்சிட்டீங்க அப்படின்னா அவங்க எல்லாத்துக்கும் முன்னாடி நீங்க நிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்கெடியூல் பாத்தீங்க அப்படின்னா டிசம்பர் 9th அன்னைக்கு ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இந்த பேட்சுக்கான அந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து உங்களுக்கு ஈவினிங் வந்துடும். ஸோ அதுல வந்து எல்லா அனௌன்ஸ்மெண்ட்டுமே இருக்கும். ஓகேங்களா? ஸோ பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகும், பேமெண்ட் டீடைல்ஸ் என்ன, எந்த மாதிரி எல்லாம் இருக்கும், இந்த டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஈவினிங் கொடுத்துருவேன். ஸோ அதுல நீங்க பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்கெடியூல் எப்ப ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னா டிசம்பர் 9th start ஆகும். எவ்ரி வீக் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மண்டே வந்து ஸ்கெடியூல் ஸ்டார்ட் ஆகும், சாட்டர்டே வரைக்கும் இருக்கும். என்ன வந்து நீங்க மண்டே டு சாட்டர்டே படிச்சீங்களோ அது சண்டே அன்னைக்கு டெஸ்ட் எழுதி பார்ப்பீங்க. ஓகேங்களா? ஸோ என்னதான் நம்ம படிச்சாலுமே யாராவது சொல்லி தந்தாலுமே நம்ம வந்து அதை டெஸ்ட் போட்டு பார்க்கல அப்படின்னா அது எப்படியா இருந்தாலும் மறந்துடும். அது எவ்வளவு நம்ம படிச்சிருந்தாலுமே அது மறந்துடும். ரிப்பீட்டடா டெஸ்ட் எழுதி பார்க்கும்போது மட்டும்தான் அது வந்து நம்மளோட மைண்ட்ல இருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ எவ்ரி மண்டே டு சாட்டர்டே உங்களுக்கு ஸ்கெடியூல் ரன் ஆகும். என்னென்ன படிக்கணும், என்னென்ன இருக்கு அப்படிங்கிற அந்த ஸ்கெடியூல், அதுக்கான மெட்டீரியல், அதுக்கான கிளாஸ், அதுக்கான இது எல்லாமே நாங்க கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ அந்த டைமிங்ல நீங்க படிச்சுக்கணும். படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா எவ்ரி சண்டே நீங்க வந்து டெஸ்ட் எழுதுவீங்க. ஸோ சண்டே மார்னிங் உங்களுக்கு கொஸ்டின் பேப்பர் வந்துடும். ஓகேங்களா? ஸோ ஈவினிங் அதுக்கான answer key, mark entry link, அதுக்கப்புறம் அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் வீடியோ எல்லாமே கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ எக்ஸ்பிளனேஷன் பாத்தீங்கன்னா இலக்கணம், மேக்ஸ் இது ரெண்டுக்குமே கொடுத்துருவோம். நீங்க எவ்வளவு கொஸ்டின், இப்போ 75 கொஸ்டின் டெஸ்ட் எழுதுவீங்க. ஓகேங்களா? ஸோ 75 கொஸ்டினுக்கான எக்ஸ்பிளனேஷனும் உங்களுக்கு அன்னைக்கு ஈவினிங்கே கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸோ நீங்க டெஸ்ட் எழுதிட்டு உங்களுக்கு ஏதாவது தெரியல புரியல அப்படின்னா நீங்க அந்த எக்ஸ்பிளனேஷன் பார்த்து இன்னுமே தெளிவாய்க்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஸ்கெடியூல் போகும். ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்கெடியூல் பேட்சுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஃபோக்கஸ் பண்ணி போகிறோம். ஓகேங்களா? ஸோ YouTube ஸ்டூடெண்ட்ஸ் உங்களால் பேட்ச்ல சேர முடியல அப்படின்னா யூடியூப்ல நாங்கள் வந்து இலக்கணத்துக்காகட்டும் மேக்ஸுக்காகட்டும் வீடியோஸ் எல்லாமே போட்டு வச்சிருக்கோம். ஸோ இந்த ஸ்கெடியூலை பேஸ் பண்ணி நீங்க படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த வீக்ல இந்த டாபிக் எல்லாம் கொடுத்துருக்கேன் அப்படின்னா இந்த டாபிக்ல இருக்க அந்த வீடியோஸ் எல்லாமே பார்த்து நீங்க வந்து படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ பேட்ச்ல சேர்ந்தீங்க அப்படின்னா இந்த இது பாத்தீங்க எக்ஸ்ட்ரா உங்களுக்கு என்ன கிடைக்கும் பாத்தீங்கன்னா மேக்ஸ்ல உங்களுக்கு கிளாஸஸ் வந்து தனியா வந்துடும், செப்பரேட்டடா வந்துடும். ஓகேங்களா? ஸோ இலக்கணம் பொதுவா எல்லாத்துக்குமே வந்துடும். பட் மேக்ஸ் பாத்தீங்க அப்படின்னா அந்த 190 மாடல் சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த 190 மாடலுமே ஒவ்வொரு மாடலும் உங்களுக்கு கிளாஸஸ் வந்துடும். அதுக்கான பிராக்டிஸ் தான் எக்ஸ்ட்ராவா கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ அது போக டெஸ்ட் இருக்கும், டெஸ்ட்டுக்கான எக்ஸ்பிளனேஷன் எல்லாமே வந்துடும். ஸோ இது மட்டும் தான் யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸுக்கு கிடையாது. ஸோ யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க இருக்கிற கிளாஸை பார்த்து இந்த ஸ்கெடியூல் வச்சு படிச்சுக்கலாம். பேட்ச்ல ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா அந்த கிளாஸஸ், அதுக்கப்புறம் பிராக்டிஸ் கொஸ்டின், அந்த டெஸ்ட், அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் எல்லாமே உங்களுக்கு அடிஷ்னலா கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ எத்தனை டெஸ்ட் இருக்கு, எவ்வளவு கொஸ்டின்ஸ் நீங்க வந்து படிச்சு எழுதி பார்க்க போறீங்க, ஸோ இதெல்லாமே நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ பாருங்க, நான் சொன்ன மாதிரியே டிசம்பர் 9 வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ டிசம்பர் 9 to 14. ஓகேங்களா? ஸோ இந்த வாரத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இலக்கணத்துல எழுத்திலக்கணம் பாதி வந்துரும். ஸோ நான் சொன்னேன் இல்லையா, இலக்கணத்தை 6 இலக்கணமா பிரிச்சு படிங்கன்னு சொல்லியிருப்பேன். ஸோ அதுக்கான அந்த லிஸ்ட்டும் கொடுத்துட்டேன் இல்லையா, லெசன் லிஸ்ட்டும் நான் கொடுத்துட்டேன். ஸோ அதுல பாத்தீங்கன்னா எழுத்திலக்கணத்துல எழுத்துக்களும் மனிதர்களும், தமிழ் எழுத்துக்களின் வகை தொகை, குறில் நெடில் எழுத்துக்களும் உறவும், எழுத்துக்களின் பிறப்பு, இணை எழுத்துக்கள், மயங்கொலிகள், சுட்டெழுத்துகள், வினா எழுத்துகள், மொழி முதல் இறுதி எழுத்துக்கள், பிழைகள், ஒற்று, குரில், நெடில், மயங்கொலி பிழைகள், தமிழா எழுதுவோம், அளபெடை, திணைப்பால், இது எல்லாமே உங்களுக்கு ஸ்கெடியூல் 1ல வந்துரும். மேக்ஸ்ல பாத்தீங்கன்னா எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல மாடல் 1ல இருந்து மாடல் 6 வரைக்கும் என்னென்ன சம்ஸ் இருக்கோ அது எல்லாமே உங்களுக்கு கிளாஸஸ் வந்துடும். அது போக அதுக்கான ப்ராக்டிஸ் கொஸ்டின், இப்போ ஒரு மாடல் நடத்துறோம் அப்படின்னா அதுக்கான ப்ராக்டிஸ் கொஸ்டின் உங்களுக்கு கையோட நாங்க சென்ட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? ஸோ அதை நீங்க ப்ராக்டிஸ் பண்ணி கிளாஸ் பார்க்க போறீங்க, ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்க போறீங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்க வந்து அதை டெஸ்ட் எழுதி பார்க்க போறீங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஸ்கெடியூல் 2 பாத்தீங்க அப்படின்னா எழுத்திலக்கணத்துல மீதி இருக்கிறது முதல் எழுத்தும் சார்பெழுத்தும், சார்பெழுத்துக்களின் வகை, உயிர்மை ஆயுதம், குற்றியலுகரம், குற்றியலிகரம், முற்றியலுகரம், நால்வகை குறுக்கங்கள், இதெல்லாமே வந்துரும். ஸோ எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல மீதி இருக்க மாடல். ஓகேங்களா? ஸோ ஒரு டாபிக்கை ரெண்டா பிரிச்சிருக்கோம். ஸோ 1 to 6 first ஸ்கெடியூல்லையும் 7 to 12 second ஸ்கெடியூல்லையும் வந்துரும். ஸோ இதை வந்து நீங்க 22 டிசம்பர் அன்னைக்கு டெஸ்ட் எழுதி பார்க்க போறீங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து 23 அன்னைக்கு ஸ்கெடியூல் 3 ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுல இலக்கணம் பாத்தீங்க அப்படின்னா, ஸோ எழுத்து இலக்கணம் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. சொல் இலக்கணத்துல பாத்தீங்க அப்படின்னா 4 வகை சொற்கள், இலக்கிய வகை சொற்கள் நீங்க படிப்பீங்க. மேக்ஸ்ல பாத்தீங்கன்னா பர்சன்டேஜ் 1 to 5 model பாப்பீங்க. ஸோ அதை 29ஆம் தேதி டெஸ்ட் எழுதி பார்க்க போறீங்க. அடுத்து ஸ்கெடியூல் 4 பாத்தீங்க அப்படின்னா டிசம்பர் 30ல இருந்து ஜனவரி 4 வரைக்கும் வரும். சொல் இலக்கணத்துல இடுகுறி காரண பெயர், வழக்கு, ஓரெழுத்து ஒரு மொழி பார்ப்பீங்க. பர்சன்டேஜ்ல மீதி இருக்க மாடல் பார்ப்பீங்க. ஸோ இது 5th Jan அன்னைக்கு டெஸ்ட் எழுதி பார்ப்பீங்க. ஓகேங்களா? அடுத்து ஸ்கெடியூல் 5 பாத்தீங்க அப்படின்னா இலக்கணத்துல சொல் இலக்கணத்துல ஒரு சொல் பல பொருள், இரட்டை கிளவி, வலு, வளாநிலை, வலு அமைதி அதெல்லாமே வரும். ஏபிஜிபில மாடல் 1ல இருந்து 8 வரைக்கும் வந்துரும். இது 12th Jan நீங்க டெஸ்ட் எழுதி பார்ப்பீங்க. அடுத்து 13th Jan பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பகுபதம் பகாப்பதம் வந்துரும். ஏபிஜிபில 9th to 15 வரைக்கும் அந்த மாடல் வந்துரும். 19th Jan test எழுதி பார்ப்பீங்க. ஸோ இந்த வீக் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பொங்கல் வந்துரும். இருந்தாலுமே பொங்கல் வந்து நீங்க செலிப்ரேட் பண்ணிட்டு கூட ஒரு மணி நேரம் டெய்லி ஒரு 1 hour வந்து ஸ்பெண்ட் பண்ணி படிச்சீங்க அப்படின்னா நீங்க ரெண்டையுமே கம்ப்ளீட் பண்ணிடலாம். பகுபதம் ஒரு கிளாஸ், பகாபதம் ஒரு கிளாஸ் பாத்தீங்க அப்படின்னா இதை ரெண்டையும் ஒரு ரெண்டே நாள்ல நீங்க கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ இந்த ஏபிஜிபி டாபிக் மட்டும்தான். அதை பாத்தீங்க அப்படின்னா டெய்லி ஒரு 1 hour spend பண்ணுங்க. இல்லைன்னா ஒரு half an hour கூட ஸ்பெண்ட் பண்ணி நீங்க அதை கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ ரொம்ப கம்மியான போர்ஷன் தான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த பொங்கலையும் நீங்க அதை வச்சு பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஏன் அப்படின்னா இப்போ ஒரு வாரம் பொங்கலுக்கு நீங்க லீவ் விட்டீங்க அப்படின்னா அடுத்து என்ன ஆயிரும், அடுத்து எடுத்து படிக்கிறதுக்கு சோம்பேறித்தனம் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ அதுவே பழகிரும். அப்போ அடுத்து என்ன பண்ணுவோம், எடுத்து வைக்கிறதுக்கே அடுத்து ஒரு மாசம் பண்ணிடுவோம். ஓகேங்களா? அப்ப என்ன வந்துரும், எக்ஸாம் வந்துடும், நோட்டிபிகேஷன் வந்துடும், எக்ஸாம் வந்துடும், அப்படியே போயிடும். அதனால ஸோ பொங்கலா இருந்தாலும் சரி, ஹாலிடேஸ் வேற எது வந்தாலும் சரி, நீங்க என்ன பண்ணிக்கணும், படிக்கிறத ஒரு குறைஞ்சபட்சம் ஃபெஸ்டிவல் டைம்ல ஒரு half an hour ஆவது படிச்சே ஆகணும். ஓகேங்களா? ஸோ மேக்ஸை கம்பல்சரியா 1 hour படிக்கணும். முடியலன்னா கூட ஃபெஸ்டிவல் டைம்ல ஒரு half an hour ஆவது கம்பல்சரியா அதை எடுத்து பார்த்து படிச்சே ஆகணும், வேற வழியே கிடையாது. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ஜனவரி 20 to 25 பாத்தீங்க அப்படின்னா இலக்கணத்துல ஆகுபெயர், அடைமொழி, 3 வகை போலி, எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல பாத்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி முடிச்சாச்சு இல்லையா? ஸோ LCM, HCF, APGP, percentage மூணும் முடிச்சாச்சு. அப்போ அதுக்கான ஃபர்ஸ்ட் ரிவிஷன் டெஸ்ட் எழுத போறீங்க. எவ்ரி 3 டாபிக் முடிஞ்சுது அப்படின்னா உங்களுக்கு வந்து ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும் மேக்ஸ்ல. ஓகேங்களா? அதே மாதிரிதான் தமிழ்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு இது ஒவ்வொரு டாபிக் முடியும் போது அடுத்தடுத்து உங்களுக்கு ரிவிஷன் கிடைக்கும். எழுத்திலக்கணம் ரெண்டே இதுல முடிஞ்சிருது. அடுத்து சொல்லிலக்கணம் முடியும் போது பாத்தீங்க அப்படின்னா எழுத்திலக்கணம் சொல்லிலக்கணம் ரெண்டையும் சேர்த்து டெஸ்ட் எழுதுவீங்க ரிவிஷன் டெஸ்டா. ஓகேங்களா? ஓகே. அடுத்து 26th வந்து நீங்க டெஸ்ட் எழுதி பார்ப்பீங்க. அடுத்து ஸ்கெடியூல் 8 பாத்தீங்க அப்படின்னா சொல்லிலக்கணத்துல புணர்ச்சி, வினா, விடை வகைகள், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ல 1 to 8 2 பிப்ரவரி அன்னைக்கு நீங்க டெஸ்ட் எழுதி பார்ப்பீங்க. அடுத்து பாருங்க 9th schedule 9 பாத்தீங்க அப்படின்னா சொல்லிலக்கணத்துல வேற்றுமை, ஒரு பொருட்பன்மொழி, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ல பாத்தீங்கன்னா 9 to 16 9th பிப்ரவரி அன்னைக்கு டெஸ்ட் எழுதி பார்ப்பீங்க. ஸ்கெடியூல் 10 பாத்தீங்க அப்படின்னா சொல்லிலக்கணத்துல தொகை நிலைத்தொடர், தொகா நிலைத்தொடர், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்ல 1 to 11 பாப்பீங்க. ஸோ 16th அன்னைக்கு டெஸ்ட் எழுதுவீங்க. அடுத்து இலக்கணத்துல பாத்தீங்க அப்படின்னா பொருள்கோள், வேர்ச்சொல் ஆய்வு, வல்லினம் மிகும் இடங்கள், மிகா இடங்கள் இதை பாப்பீங்க. காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்ல மீதி இருக்க 11 மாடல் பாப்பீங்க. ஸோ 23 பிப்ரவரி அன்னைக்கு எழுதி பார்ப்பீங்க டெஸ்ட். அடுத்து ஸ்கெடியூல் 12 பாத்தீங்கன்னா ஓம உருபுகள், ஆக்கப்பெயர்கள், மெய்ப்படிமம், தொடரியல், பொருள் மயக்கம், படிமம், இது 11th 12th ஸ்டாண்டர்ட்ல வரும். ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னா ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன் மேக்ஸ் டாபிக்ல 1 to 10 பாப்பீங்க. 2 மார்ச் அன்னைக்கு நீங்க டெஸ்ட் எழுதி பார்ப்பீங்க. அடுத்து ஸ்கெடியூல் 13 பாத்தீங்க அப்படின்னா எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம். ஸோ இதோட சொல்லிலக்கணம் கம்ப்ளீட் ஆகுது. அப்ப எழுத்திலக்கணம் சொல்லிலக்கணம் ரெண்டையுமே சேர்த்து நீங்க ரிவிஷன் டெஸ்ட் எழுதி பார்க்க போறீங்க. ரேஷியோ அண்ட் ப்ரொபோர்ஷன்ல பாத்தீங்க அப்படின்னா ஸோ 11 to 20 model பார்ப்பீங்க. 9th March அன்னைக்கு டெஸ்ட் எழுதி பார்ப்பீங்க. அடுத்து ஸ்கெடியூல் 14 பாத்தீங்க அப்படின்னா பொருள் இலக்கணத்துல அகப்பொருள் இலக்கணம், புறப்பொருள் இலக்கணம் ரெண்டுமே பார்ப்பீங்க. இதுக்கு முன்னாடி 6 மாடல் வந்துருச்சு இல்லையா? ஸோ 6 டாபிக் மேக்ஸ் டாபிக் வந்துருச்சு. ஸோ அதை செகண்ட் ரிவிஷன் டெஸ்டா 16th March அன்னைக்கு எழுதுவீங்க. ஓகேங்களா? அடுத்து ஸ்கெடியூல் 15 பாத்தீங்க அப்படின்னா இப்போ எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம், பொருள் இலக்கணம் முடிஞ்சது. பொருள்ல ரெண்டே தான், அகப்பொருள் புறப்பொருள் ரெண்டு தான். அப்ப அந்த மூணையும் சேர்த்து ஒரு டெஸ்ட் எழுதுவீங்க. சிம்பிளிபிகேஷன்ல பாத்தீங்கன்னா 1 to 8 model எழுதுவீங்க. 23 மார்ச் வந்து டெஸ்ட் எழுதி பார்ப்பீங்க. அடுத்து ஸ்கெடியூல் 16 பாத்தீங்க அப்படின்னா யாப்பு இலக்கணம் உங்களுக்கு வந்து ஃபுல்லாவே வந்துடும். ஓகேங்களா? ஸோ யாப்பு, எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை எல்லாமே வந்துடும். ஸோ அது பாத்தீங்க அப்படின்னா மாடல் சிம்பிளிபிகேஷன்ல மாடல் 9 to 15 30 March வந்து எழுதிடுவீங்க. ஓகேங்களா? ஸோ யாப்பு இலக்கணத்துல ஃபுல்லாவே உங்களுக்கு வந்துடும். பாவகை, பா அழகிட்டு எழுதுறது, இது எல்லாமே உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ இதுலயே உங்களுக்கு வந்துடும். அடுத்து பாத்தீங்கன்னா 17th schedule பாத்தீங்கன்னா இப்போ யாப்பு முடிஞ்சிருச்சு இல்லையா? ஸோ எழுத்து, சொல், பொருள், யாப்பு இது எல்லாமே சேர்ந்து ரிவிஷன் டெஸ்ட் எழுதுவீங்க. மென்சுரேஷன்ல 2Dல 1 to 7 model பார்ப்பீங்க. 6th April நீங்க வந்து டெஸ்ட் எழுதி பார்த்துருவீங்க. ஓகேங்களா?
அடுத்து ஸ்கெடியூல் 18 பாத்தீங்க அப்படின்னா அணி இலக்கணத்துல 8, மொத்தமா 16 வகை அணி பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ அதுல 8 வகை அணி இதுல பார்ப்பீங்க. மென்சுரேஷன் 2Dல மீதி இருக்க மாடல் பார்ப்பீங்க. ஸோ 13th April வந்து நீங்க வந்து டெஸ்ட் எழுதி பார்ப்பீங்க. அடுத்து ஸ்கெடியூல் 19 பாத்தீங்க அப்படின்னா 14 to 19 இதுல மீதி இருக்க 8 டாபிக் இருக்கு இல்லையா? ஸோ அந்த அணி, அது போக படைப்பாக்க உத்திகள் அப்படின்னா 11th 12thல உங்களுக்கு இருக்கும். ஸோ அதையும் பார்ப்பீங்க. மென்சுரேஷன் 3Dல பாத்தீங்கன்னா 1 to 5 பார்ப்பீங்க. ஸோ 20th April அன்னைக்கு டெஸ்ட் எழுதி பார்ப்பீங்க. அடுத்து ஸ்கெடியூல் 20 பாத்தீங்க அப்படின்னா எழுத்துல இப்போ அணியும் முடிஞ்சிருச்சு இல்லையா? ஸோ அணி 16 வகை அணி சொன்னேன். அப்ப எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி இந்த இலக்கணம் எல்லாமே எழுதுவீங்க. மென்சுரேஷன் 3Dல மீதி இருக்க எல்லா டாபிக் முடிப்பீங்க. ஸோ 27th April வந்து நீங்க வந்து இந்த டெஸ்ட் எழுதுவீங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீக்லயே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்கெடியூல் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ TNPSC பாத்தீங்க அப்படின்னா 25/4/2025 பாத்தீங்க அப்படின்னா நோட்டிபிகேஷன் விடுறதா சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நோட்டிபிகேஷன் விடும்போது உங்களுக்கு ஸ்கெடியூல் 20 வந்துரும். ஓகேங்களா? ஸோ 19 முடிச்சு 20 வந்துருவீங்க. 19 முடிக்கும் போதே பாத்தீங்க அப்படின்னா இந்த இலக்கணம் இருக்கு இல்லையா, 5 இலக்கணம் நீங்க கம்ப்ளீட் பண்ணிருவீங்க. அதுக்கப்புறம் பொது இலக்கணம் ஒண்ணு இருக்கும். அதுக்கப்புறம் அந்த சிலபஸ் வைஸ் படிக்கிறோம் இல்லையா, அது ஒண்ணு இருக்கும். கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா 75% இலக்கண டாபிக் நீங்க முடிச்சிருவீங்க. எப்போ நோட்டிபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடியே 75% இலக்கண டாபிக் முடிச்சிருவீங்க. ஓகேங்களா? ஸோ இதுவே மேக்ஸ் பாத்தீங்க அப்படின்னா என்ன வந்துரும், மென்சுரேஷன் 3D வரைக்கும் வந்துரும். ஸோ கிட்டத்தட்ட 9 டாபிக் நீங்க வந்து மேக்ஸ்ல முடிச்சிருவீங்க. ஓகேங்களா? ஸோ அதாவது 60% மேக்ஸ்ல முடிஞ்சிரும். ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் வந்து நோட்டிபிகேஷன் வந்ததுக்கு அப்புறம் தான் படிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணிடுவோம், 75% இலக்கணம் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுறோம் நோட்டிபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடியே. அதுக்கப்புறம் 60% மேக்ஸும் கம்ப்ளீட் பண்ணிடுவோம், அதுவும் நோட்டிபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடி. ஓகேங்களா? ஸோ அப்போ அதுல இருந்து பாத்தீங்கன்னா மீதி இருக்க அந்த பேலன்ஸ் டாபிக் தான் படிக்க போறோம். ஸோ முடிச்சதுக்கு அப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் ரிவிஷன் தான், ஃபுல் மாடல் டெஸ்டா நம்ம வச்சு முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஓகே, இது வந்து ஸ்கெடியூல் 20. அடுத்து 21 பாத்தீங்க அப்படின்னா இப்ப பொது இலக்கணம் வந்துடும். ஸோ பொது இலக்கணத்தை ரெண்டா பிரிச்சிருக்கேன். ஸோ பாதி டாபிக் மாத்திரை, எண், இடம், திணை, பால், பிழை திருத்தம், காலம், பொது, கற்றல் முறை, தொடர் இலக்கணம், துணை வினைகள், இது எல்லாமே நீங்க வந்து ஸ்கெடியூல் 21ல படிப்பீங்க. ஸோ இதுக்கு முன்னாடி 9 டாபிக் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னு சொன்னா அதை வந்து நீங்க ரிவிஷன் டெஸ்டா எழுதி பார்ப்பீங்க. அடுத்து 4th மே அன்னைக்கு அதை டெஸ்ட் எழுதி பார்ப்பீங்க. அடுத்து ஸ்கெடியூல் 22 பாத்தீங்க அப்படின்னா மீதி இருக்க டாபிக் இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு 11th 12thல எல்லாமே கவர் ஆகும். ஸோ தொடரியல், அகராதிக்கலை, நால்வகை பொருத்தங்கள், காப்பிய இலக்கணம், தொன்மம், பொருண்மையும் சொற்பொருள் மாற்றமும், திறனாய்வு, மெய்ப்பு திருத்த குறியீடுகள், இலக்கண வரலாறு, தமிழ் ஆங்கிலம், தொடரமைப்பு ஒப்பீடு, கலைச்சொல்லாக்கம், மொழிபெயர்ப்பு கலை. ஓகேங்களா? ஸோ 11th 12thல அதிகமா இருக்காது. ஸோ என்னென்ன நமக்கு தேவையோ அதை மட்டும் நம்ம படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ பொது இலக்கணத்துல. ஸோ டைம் அண்ட் ஒர்க்ல பாத்தீங்கன்னா full and full time and ஒர்க்ல இருக்க எல்லா டாபிக்குமே அந்த ஸ்கெடியூல்ல நீங்க முடிச்சிருவீங்க. ஓகேங்களா? ஸோ 11th மே அன்னைக்கு நீங்க டெஸ்ட் எழுதி பார்ப்பீங்க.
அடுத்து ஸ்கெடியூல் 23 பாத்தீங்க அப்படின்னா இப்போ எல்லாமே முடிஞ்சிருச்சு இல்லையா? ஸோ 6 வகை இலக்கணமும் முடிஞ்சிருச்சு. அந்த 6 வகை இலக்கணத்தையும் ஃபுல்லா டெஸ்ட் எழுதி பார்ப்பீங்க. டைஸ் அண்ட் ப்ராபபிலிட்டி டாபிக் இருக்கு இல்லையா? ஸோ அந்த டாபிக் ஃபுல்லா படிப்பீங்க. 18th மே அன்னைக்கு நீங்க டெஸ்ட் எழுதி பார்ப்பீங்க. ஓகேங்களா? அடுத்து ஸ்கெடியூல் 24 பாத்தீங்க அப்படின்னா அந்த இதுல இருக்கு இல்லையா? ஸோ சிலபஸ் வைஸ் பாத்தீங்க அப்படின்னா ஒரு 14 டாபிக் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஆக்சுவலா 10 டாபிக் தான். மீதி இருக்க 4மே ஆல்ரெடி நம்ம கொஞ்சம் கொஞ்சம் படிச்சிருப்போம். ஸோ இலக்கணம் போர்ஷன் படிக்கிறோம் இல்லையா? ஸோ அந்த இடத்துல அங்கங்க கொஞ்சம் கொஞ்சம் படிச்சிருப்போம். மீதி இருக்க எக்ஸ்ட்ராவா வர்ற அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் இல்லைன்னா வேற ஏதாவது PDF இந்த மாதிரி நம்ம எடுத்து எக்ஸ்ட்ராவா படிக்க போறோம். அந்த 4 டாபிக் பிளஸ் 10 டாபிக் ஃபுல்லா படிக்க போறோம். ஓகேங்களா? ஸோ அந்த 14 டாபிக்கையும் 3ஆ பிரிச்சிருப்பேன். ஸோ 3 ஸ்கெடியூல்ல உங்களுக்கு வரும். ஓகேங்களா? ஸோ இந்த ஃபர்ஸ்ட் 3 பாருங்க, பொருத்துதல், பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல், புகழ்பெற்ற நூல், நூலாசிரியர், தொடரும் தொடர்பும் அறிதல், இத்தொடரால் குறிக்கப்படும் சான்றோர், அடைமொழியால் குறிக்கப்படும் நூல், பிரித்தெழுதுக. ஸோ இது 25th மே அன்னைக்கு எழுதுவீங்க. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஃபுல்லா படிப்பீங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு எல்லாமே உங்களுக்கு PDF நான் கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஸோ சிலபஸ் வைஸ் இருக்கு இல்லையா? ஸோ அது எல்லாத்துக்குமே PDF நான் கொடுத்துருவேன். ஓகேங்களா? ஸோ ஏன்னா மற்றது எல்லாமே உங்களுக்கு ஸ்கூல் புக் தான். ஸ்கூல் புக் பிடிஎஃப்பும் நான் கொடுத்துருவேன். ஸோ எக்ஸ்ட்ராவா இங்க வர்ற பிடிஎஃபையும் நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். ஓகேங்களா? அடுத்து ஸ்கெடியூல் 25 பாத்தீங்க அப்படின்னா எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதுதல், பொருந்தா சொல்லை கண்டறிதல், பிழை திருத்தம், சந்தி பிழையை நீக்குதல், ஒருமை பன்மை பிழைகளை நீக்குதல், மரபு பிழைகள், வலு சொற்களை நீக்குதல், பிறமொழி சொற்களை நீக்குதல். ஸோ இதுக்கு முன்னாடி 12 டாபிக் கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ அதோட ரிவிஷன் எழுத போறீங்க. எப்போ? 1 ஜூன் அன்னைக்கு எழுத போறீங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, 26th பாத்தீங்க அப்படின்னா ஸ்கெடியூல் 26 பாத்தீங்க அப்படின்னா ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல், ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல், அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல், இதை பார்க்க போறீங்க. அடுத்து ஆவரேஜ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் ஃபுல்லா பார்க்க போறீங்க. 8th June அன்னைக்கு டெஸ்ட் எழுத போறீங்க. அடுத்து ஸ்கெடியூல் 27 பாத்தீங்க அப்படின்னா இலக்கண குறிப்பறிதல், விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல், உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுத்துதல், பழமொழிகள், இதெல்லாமே வரும். மேக்ஸ்ல பாத்தீங்கன்னா ஏஜ் ப்ராப்ளம் பாத்தீங்கன்னா ஒரே வீடியோ தான். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு வீடியோ பாத்தீங்க அப்படின்னா ஃபுல்லா கம்ப்ளீட் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ அது போக பாத்தீங்கன்னா லாஜிக்கல் ரீசனிங்ல பாதியா பிரிச்சுட்டு ஸோ 7 மாடல் 15th June test எழுதி பார்ப்பீங்க. அடுத்து ஸ்கெடியூல் 28 பாத்தீங்க அப்படின்னா இப்போ இது வரைக்கும் இலக்கணம் ஃபுல்லா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ 27வது ஸ்கெடியூல்லயே உங்களுக்கு இலக்கணம் ஃபுல்லா கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ இலக்கணத்தை அதுக்கு அடுத்து என்ன பண்ண போறீங்க? ஃபுல் அண்ட் ஃபுல் ரிவிஷன் மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ பாருங்க, கிட்டத்தட்ட 15th June வந்து நீங்க ஃபுல்லா படிச்சிருவீங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா 13th July தான் டெஸ்ட் எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. 2025 தான் குரூப் 4 எக்ஸாம் சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு மாசம். ஓகேங்களா? ஸோ 1 மந்த்துக்கு முன்னாடியே நம்ம வந்து என்ன பண்ணிடுறோம், இலக்கணத்தை கம்ப்ளீட் பண்ணிடுறோம். ஸோ அது வந்து நீங்க ஒரு மாசமும் ஃபுல் அண்ட் ஃபுல் டெஸ்ட் தான், ரிப்பீட்டடா ரிவிஷன் டெஸ்ட் எழுதி பார்க்க போறீங்க. அப்ப ஃபுல் அண்ட் ஃபுல் உங்க என்ன ஆயிரும், உங்க ஃபிங்கர் டிப்ல வந்துரும். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ஸோ லாஜிக்கல் ரீசனிங்ல மீதி இருக்க டாபிக். ஓகேங்களா? ஸோ 22nd June பார்த்தீங்க அப்படின்னா லாஜிக்கல் ரீசனிங் ஃபுல்லா படிச்சு முடிச்சதோட உங்களுக்கு என்ன ஆயிரும், மேக்ஸும் கம்ப்ளீட் ஆயிரும். ஓகேங்களா? ஸோ மேக்ஸ்ல ஒரு டாபிக்ல பாதி மாடல் மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ அது வரைக்கும் இந்த 15th June சொன்னேன் இல்லையா? ஸோ 15th ஜூன்ல பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே கம்ப்ளீட் ஆயிரும். இந்த 7 மாடலை தவிர மீதி எல்லாமே மேத்ஸ் ஃபுல்லா கம்ப்ளீட் ஆயிரும், இலக்கணம் ஃபுல்லா கம்ப்ளீட் ஆயிரும். ஸோ இந்த 7 மாடலையும் பார்த்துட்டீங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணிருவீங்க, மேத்ஸும் ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணி வச்சிருவீங்க, இலக்கணமும் ஃபுல்லா கம்ப்ளீட் பண்ணி வச்சிருவீங்க. அப்ப கிட்டத்தட்ட ஒரு மாசம் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டையுமே ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம என்ன பண்ண போறோம், ரிவிஷன் தான் வைக்க போறோம். ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா தோராயமா ஒரு 3 வாரம் வந்துரும். ஓகேங்களா? ஸோ அந்த 3 வாரம், ஏன்னா இந்த 22nd தான் நீங்க வந்து மேக்ஸ் முடிப்பீங்க. அந்த 3 வாரமும் பாத்தீங்க அப்படின்னா 3 நாளைக்கு ஒரு டெஸ்ட், இல்லைன்னா வாரத்துக்கு 2 டெஸ்ட், இந்த மாதிரி எப்படி வந்து நமக்கு டைம் கேப் கிடைக்குதோ ஸோ அந்த மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கலாம், ரிவிஷன் ஃபுல்லா வச்சுக்கலாம். ஓகேங்களா? So full and full revision வச்சுக்கலாம். ஸோ கடைசி 2 வாரம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா எல்லாமே இருக்கும். ஓகேங்களா? ஸோ 200 கேள்விக்குமே நம்ம வந்து டெஸ்ட் வைப்போம். ஸோ அதையும் நீங்க வந்து உங்களோட ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 30 ஸ்கெடியூல். ஓகேங்களா? ஸோ 30 ஸ்கெடியூல் இருக்கு. 30 ஸ்கெடியூலுக்கு மேலேயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 6th July தான் போட்டிருக்கேன். ஓகேங்களா? ஸோ அதுக்கு மேலேயும் 13th July கிட்டத்தட்ட ஒரு 11ஆம் தேதி வரைக்கும் வைக்கிறோம்னு வைங்களேன். ஸோ 11th July வரைக்கும் நம்ம வைக்கிறோம் அப்படின்னா கூட இதுக்கப்புறம் உங்களுக்கு அதாவது 22nd ஜூன்ல இருந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மீதி இருக்கு இல்லையா? ஸோ அந்த கேப்ல 2-3 நாளைக்கு ஒரு டைம் நம்ம எக்ஸாம் வச்சா கூட கிட்டத்தட்ட 8 எக்ஸாம் வைக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதெல்லாமே சேர்த்து பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரிவிஷன் மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ வேற எதுவுமே கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல் ரிவிஷன் தான். ஸோ என்ன பண்ண போறீங்க, ரிப்பீட்டடா நீங்க டெஸ்ட் எழுதி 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 பார்க்க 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 என்ன ஆகும் அப்படின்னா உங்களையும் அறியாம உங்க மனசுல அது பதிஞ்சிருக்கும். கொஸ்டின் பார்த்த உடனே நீங்க ஆன்சர் பண்ற அளவுக்கு நீங்க ரெடி ஆயிருவீங்க. ஓகேங்களா? ஸோ இலக்கணமாகட்டும் மேக்ஸ் ஆகட்டும், ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் தரவா நீங்க வந்து ரெடி ஆயிருவீங்க. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே ஸ்கெடியூல் பேசிஸ். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா என்னென்ன ஸ்பெஷல் இருக்கும். ஓகேங்களா? ஸோ நம்மளோட பேட்ச்ல நீங்க ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன ஸ்பெஷல் இருக்கும், டைம் மேனேஜ்மெண்ட் ஃபாலோ பண்றதுக்கு சொல்லி தந்துரும். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட்ல இருந்தே நீங்க வந்து டைம் மேனேஜ்மெண்ட் வச்சு எழுதுற மாதிரி தான் நாங்கள் ஸ்கெடியூல் டெஸ்டே கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ 1 hour இல்லைன்னா வந்து 1.5 hour இந்த மாதிரி நீங்க அந்த டைம் ஸ்கெடியூல் கொடுத்துருவோம். ஸோ அந்த டைம்குள்ள முடிக்கிற மாதிரி ஃபர்ஸ்ட்ல இருந்தே நீங்க என்ன பண்ண போறீங்க, டெஸ்ட் எழுதி பார்க்க போறீங்க. அதுவும் OMR ஷீட்ல தான் நீங்க டெஸ்ட் எழுதி பார்க்க போறீங்க. ஸோ OMRல எழுதும் போது என்ன ஆகும், இப்ப நார்மலா ஒரு பேப்பர்ல எழுதுறோம் அப்படின்னா நம்மளே இப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு ஆன்சர் வந்து பி இல்ல இல்ல ஏ அப்படின்னு நம்ம அடிச்சுட்டு எழுதிக்குவோம். பட் OMR ஷீட்ல என்ன பண்ணக்கூடாது, ஷேட் வந்து 2 டைம் பண்ணக்கூடாது, ஷேட் பண்ணதை இந்த மாதிரி அடிச்சு விடவும் கூடாது இல்லையா? ஸோ ஒன்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா தப்பா இருந்தாலும் தப்பு தான். ஸோ அப்போ ஃபர்ஸ்ட்ல இருந்தே நீங்க அந்த ப்ராக்டிஸை கொண்டு வர போறீங்க. அது போக டைம் மேனேஜ்மெண்ட்டையும் நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்தே பார்க்க போறீங்க. ஓகேங்களா? ஸோ எப்படியெல்லாம் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ். ஓகேங்களா? ஸோ எக்ஸாம்ஸ்ல என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாது, ஸோ எக்ஸாம் வரைக்கும் படிக்கும்போது என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நாங்கள் கொடுத்துருவோம். ஓகேங்களா? அது போக ப்ரீவியஸ் கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா எப்படியெல்லாம் வருது, ஓகேங்களா? ஸோ TNPSCல குரூப் 4 குரூப் 2 மட்டும் கிடையாது, வேற எக்ஸாம்ஸ் வச்சா கூட மற்ற எக்ஸாம்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அந்த எக்ஸாம் கொஸ்டின் பேப்பரையும் எடுத்து எந்த மாதிரி எல்லாம் கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற அனாலிசிஸ் நம்ம பண்ணுவோம், ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்டு கொஸ்டின். ஸோ அடிக்கடி ரிப்பீட்டடா கொஸ்டின் ஒன்று கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்குற மாடல் எந்த மாதிரி மாடல் கொஸ்டின், அது மேக்ஸ் ஆகட்டும் இலக்கணம் ஆகட்டும் ரிப்பீட்டடா எந்த மாதிரி எல்லாம் கொஸ்டின் கேட்கறாங்க அப்படிங்கிற அந்த செஷன் உங்களுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா காமனா எல்லாரும் பண்ற மிஸ்டேக்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மிஸ்டேக்ஸை எப்படி எல்லாம் அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த கிளாஸஸ் எல்லாமே இருக்கும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஜென்ரலா கொஸ்டின் அண்ட் ஆன்சர் செஷன் இருக்கும். அதுக்கப்புறம் மோட்டிவேஷனல் செஷன் எப்பயுமே இருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இது எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷலா கொடுப்போம், ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே உங்களுக்காக ஸ்பெஷலா இந்த பேட்ச்ல வந்துரும், ஓகேங்களா? ஸோ பாருங்க, நோட்டிபிகேஷன் 25th April 2025 வந்து நோட்டிபிகேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அதுக்குள்ள நம்ம எவ்வளவு முடிச்சிருவோம்? கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா 75% பாத்தீங்க அப்படின்னா இலக்கணம் முடிஞ்சிரும், ஓகேங்களா? 75% இலக்கணம் முடிஞ்சிரும், 60% மேக்ஸ் முடிஞ்சிரும். ஸோ ஃபுல்லா கம்ப்ளீட்டடா வித் ரிவிஷனோட நம்ம பண்ண போறோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மீதி இருக்கிறது எக்ஸாம்க்குள்ள, எக்ஸாமுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாசம் முன்னாடி நம்ம எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிடுவோம், ஓகேங்களா? ஸோ பாத்தீங்கன்னா மேக்ஸ் ஒரு 3 வாரம் இருந்தாலுமே அது ஒரு 7 மாடல் தான், ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட உங்களுக்கு 1 மந்த் வந்துடும், ஓகேங்களா? ஸோ 1 மந்த் முன்னாடியே நம்ம என்ன பண்ணிடுவோம், ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிடுவோம், ஓகேங்களா? ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா டெய்லியும் மேக்ஸுக்கு ப்ராக்டிஸ் கொஸ்டின் வந்துடும், ஓகேங்களா? ஸோ ஒரு மாடல் நடத்துறோம் அப்படின்னா அதுக்கான ப்ராக்டிஸ் கொஸ்டின் வந்துடும். ஸோ ப்ராக்டிஸ் கொஸ்டின், அதுக்கப்புறம் டெஸ்ட் எழுதுற கொஸ்டின், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரிப்பீட்டடா ரிவிஷன் எழுதுறோம் இல்லையா? ஸோ அந்த கொஸ்டின், இது எல்லாத்தையும் சேர்த்து கிட்டத்தட்ட 4500 பிளஸ் கொஸ்டின்ஸ் வந்து நீங்க ஃபுல்லா வந்து அட்டன் பண்ணி பார்த்துருவீங்க, ஓகேங்களா? ஸோ மேக்ஸ் ஆகட்டும் இலக்கணம் ஆகட்டும் ரெண்டு கலந்து சொல்றேன். அது போக கடைசியா அந்த 200 கொஸ்டின் சொன்னேன் இல்லையா? ஸோ அதெல்லாமே சேர்த்து கிட்டத்தட்ட 4500 பிளஸ் கொஸ்டின் வந்து நீங்க டெஸ்ட் எழுதி பார்த்துருவீங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 28 டெஸ்ட், ஓகேங்களா? ஸோ 28 டெஸ்ட் எழுதி பார்த்துருவீங்க. இது போக பாத்தீங்க அப்படின்னா ரிவிஷன் டெஸ்ட் எழுத போறீங்க. அது வந்து இலக்கணத்துக்கும் இலக்கணம் ஒவ்வொரு டாபிக் முடியும் போது நீங்க ரிவிஷன் டெஸ்ட் எழுதுவீங்க. மேக்ஸுக்கும் 3 3 டாபிக் முடியும் போது நீங்க ரிவிஷன் டெஸ்ட் எழுதுவீங்க, ஓகேங்களா? ஸோ கிட்டத்தட்ட அதுவும் உங்களுக்கு ரிவிஷன் டெஸ்ட் வந்துடும். ஸோ 4 ரிவிஷன் டெஸ்ட் மேக்ஸுக்கு வந்துடும். அது போக பாத்தீங்கன்னா இலக்கணம், ஸோ எழுத்து சொல் முடியும் போது ஒண்ணு, அதுக்கப்புறம் பொருள் முடியும் போது ஒண்ணு, அதுக்கப்புறம் என்னது யாப்பு முடியும் போது, அணி முடியும் போது, பொருள் மொத்தமா பொது முடியும் போது, அதுக்கப்புறம் 6, கிட்டத்தட்ட 10 ரிவிஷன் டெஸ்ட், ஓகேங்களா? ஸோ தமிழ் அதுக்கப்புறம் மேக்ஸ் இது ரெண்டையும் சேர்த்து 10 ரிவிஷன் டெஸ்ட், அதுக்கப்புறம் 28 டெஸ்ட். அந்த இன்க்ளூடட் அந்த ரிவிஷன் டெஸ்ட் கூட தான் வரும். ஓகேங்களா? ஸோ மொத்தமா 28 டெஸ்ட் நீங்க எழுதிருவீங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல 30 ஸ்கெடியூல்னு போட்டிருக்கேன். அந்த 30ங்கிறது எதை குறிக்கும்? ஃபுல் மாடல் டெஸ்ட் இருக்கு இல்லையா, அதை குறிக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 8 பக்கத்துல நம்ம எப்படி பண்ணிக்கலாம், 3 நாளைக்கு ஒரு டைம், 4 நாளைக்கு ஒரு டைம், இந்த மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு 8 ஃபுல் மாடல் டெஸ்ட் எழுத போறோம். ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்து உங்களுக்கு வந்து 4500 பிளஸ் கொஸ்டின்ஸ் வந்துடும். ஸோ இத்தனை டெஸ்ட் நீங்க எழுதி பார்க்க போறீங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் இப்போதான் சொன்னேன் இல்லையா, ஸ்பெஷல் வீடியோ உங்களுக்கு இதுக்கான வீடியோஸ் எல்லாமே வந்துடும். ஓகேங்களா? ஸோ அது சைட் பை சைடு உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். இது எல்லாமே நீங்க ஸ்கெடியூல் படிக்க படிக்க சைட் பை சைடு உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? ஸோ மேக்ஸுக்கு ஸ்பெசிஃபையா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 190 மாடலுமே நாங்கள் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ டெய்லி உங்களுக்கு வந்து மேக்ஸ் வீடியோ வரும். அந்த ஸ்கெடியூலுக்கான அந்த மேக்ஸ் வீடியோ தனியாக தான் வரும், செப்பரேட்டடாக தான் வரும். அது யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வராது. ஓகேங்களா? ஸோ நம்மளோட பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும்தான் அந்த வீடியோ வரும். ஸோ அதுக்கான ப்ராக்டிஸ் கொஸ்டின் வந்து நம்மளோட குரூப்ல நான் சென்ட் பண்ணிடுவேன். ஸோ அதை ப்ராக்டிஸ் பண்ணி பார்ப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் வீக் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்ப்பீங்க. ஓகேங்களா? ஸோ இலக்கணம் பொறுத்த வரைக்கும் அது பொதுவாக தான் வரும். ஓகேங்களா? ஸோ யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 6th to 10th வரைக்கும் நான் வந்து தமிழ் வந்து நியூ புக்ல இருக்க எல்லாமே நடத்தி வச்சுட்டு ஸோ அதை நீங்கள் படிச்சுக்கலாம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இலக்கணம் வந்து ஃபுல்லாவே வந்துடும். ஓகேங்களா? So 6th to 12th new book old புக்ல இருக்க அந்த இன்ஃபர்மேஷன் எக்ஸ்ட்ராவா இருக்கிற இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பொதுவா வந்துடும். ஓகேங்களா? அதை நீங்க ரெண்டுமே படிச்சுக்கலாம். பட் மேக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தனியா தான் வரும். ஓகேங்களா? ஸோ ஸ்கெடியூல் ஃபுல்லாவே பார்த்துருப்பீங்க. ஓகேங்களா? ஸோ எந்த அளவுக்கு வந்து இந்த சொன்னேன் இல்லையா 60% வந்து மேக்ஸ் கம்ப்ளீட் ஆயிடும். மீதி இருக்கிறதுல பாத்தீங்க அப்படின்னா டைம் அண்ட் ஒர்க், அதுக்கப்புறம் லாஜிக்கல் ரீசனிங், இந்த ரெண்டு தான் ரொம்ப முக்கியமானது. அது போக பாத்தீங்கன்னா மீதி இருக்க 4 டாபிக்குமே ரொம்ப ரொம்ப ஈஸியான டாபிக் தான். ஓகேங்களா? ஸோ அப்போ கிட்டத்தட்ட நம்ம மெஜாரிட்டியா அந்த நோட்டிபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணிடுவோம், ஃபுல்லா மெஜாரிட்டி நம்ம முடிச்சிருவோம். ஓகேங்களா? ஸோ மீதி இருக்க கொஞ்சத்தை தான் நம்ம என்ன பண்ண போறோம், நோட்டிபிகேஷனுக்கு அப்புறம் மீதி இருக்க அந்த நாட்கள்ல நம்ம படிக்க போறோம். ஓகேங்களா? ஸோ வந்து இந்த ஃபுல்லாவே நீங்க வந்து ஸ்கெடியூல் பார்த்துருப்பீங்க. இந்த ஸ்கெடியூல் ஃபாலோ பண்ணி நீங்க வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் படிச்சீங்க அப்படின்னா கம்பல்சரியா மேக்ஸ் ஆகட்டும் இலக்கணம் ஆகட்டும் நீங்க ஃபுல் மார்க் எடுக்கிறது உறுதி. ஓகேங்களா? ஸோ நீங்க உங்களை ஃபுல் மார்க் எடுக்க வைக்கிறதுக்கு என்னென்ன எங்களால பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஃபுல்லா உங்களை ஃபோக்கஸ் பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு முடிச்சு கொடுத்துருவோம். ஓகேங்களா? ஸோ நாங்க ஃபுல்லா முடிச்சு கொடுத்துருவோம். பட் கன்சிஸ்டன்சியா நீங்க ஃபாலோ பண்ணி படிக்கணும். ஓகேங்களா? ஸோ என்னதான் நாங்க நடத்தினாலுமே நீங்க தான் டெஸ்ட் எழுதி பார்க்கணும், நீங்க தான் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். அப்படிங்கும்போது நீங்க கன்சிஸ்டன்சியா எங்களை ஃபாலோ பண்ணணும். எங்க கை கோர்த்து எங்க கூடவே கடைசி வரைக்கும் எக்ஸாம் முடியிற வரைக்குமே எங்க கை கோர்த்து நீங்க கடைசி வரைக்கும் வரணும். ஓகேங்களா? அப்பதான் வந்து உங்களோட கனவையும் அச்சீவ் பண்ண முடியும். ஓகேங்களா?
ஸோ ஃபுல்லாக ஸ்கெடியூல் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த ஸ்கெடியூல் வந்து உங்களுக்கு வந்து ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பேட்ச்ல ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா உங்களால் வந்து மேக்ஸ்லேயும் இலக்கணத்துலேயும் ஃபுல் மார்க் எடுக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை வந்துச்சு அப்படின்னா இன்னைக்கு ஈவினிங் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட பேட்சுக்கான அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ சப்போஸ் உங்களால் ஜாயின் பண்ண முடியல, யூடியூப்ல இருந்தே படிக்கிறேன் அப்படின்னா நீங்கள் யூடியூப்ல இருந்து இந்த ஸ்கெடியூல் பேஸ் பண்ணி கிளாஸஸ் எல்லாமே இருக்கு, நீங்கள் யூடியூப் பார்த்து படிச்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகே, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்க ஜாயின் பண்றது மட்டும் கிடையாது. ஸோ இந்த ஸ்கெடியூல் உங்களுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்பிக்கையா இருக்கு அப்படின்னா, எங்களை நம்புனீங்க அப்படின்னா, எங்களையும் உங்களையும் நம்புனீங்க அப்படின்னா இந்த ஸ்கெடியூலை உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ ஏன் அப்படின்னா லாஸ்ட் டைம் வாகை பேட்ச் போடும்போதே பார்த்தீங்க அப்படின்னா அந்த டைம் கேப் முடிஞ்சு இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அந்த பேட்ச்ல ஜாயின் பண்ணிக்கோங்க ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி நிறைய பேர் கால் பண்றாங்க, மெசேஜ் பண்றாங்க. ஸோ அதனாலதான் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பேட்ச் போடுறோம் இல்லையா? ஸோ அதே ஸ்கெடியூல்ல இப்போ ஒரு பேட்ச் வந்து நம்ம போடுறோம். ஸோ இதுவும் மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து இதனால வந்து யூஸ் ஆகலாம். ஓகேங்களா? ஸோ இதையும் மிஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் கேட்டாங்க அப்படின்னா நம்மளால ஜாயின் பண்ண முடியாது. ஸோ அதனால இப்பவே வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது படிக்கிறாங்க அப்படின்னா எந்த அளவுக்கு உங்களால ஷேர் பண்ண முடியுமோ இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அவங்களும் இதை பார்த்து யூஸ் ஆகணும். ஓகேங்களா? ஸோ அவங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா அவங்க ஜாயின் ஆகிக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ஸ்கெடியூல் பார்த்தீங்கன்னா நம்மளோட Uma TNPSC Maths Telegram சேனல்ல நான் சென்ட் பண்ணிடுவேன். ஓகேங்களா? ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட் இதை கிளாஸ் இதை ஃபுல்லாக பார்த்துருங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்கெடியூலையும் டவுன்லோட் பண்ணி பாருங்க, எந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்குன்னு பாருங்க. ஓகேங்களா? ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்துட்டு உங்களுக்கு வந்து ஓகேவா இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து பேட்ச்ல ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? Thank you.